ஸ்ருதிகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் பேச்சி. ராமச்சந்திரோட இயக்கத்துல பேச்சி படம் வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவியா வந்திருக்கு. வழக்கம் போல ஒரு கதை தாங்க. அதாவது ஒரு மலை, அந்த மலையில ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள ஒரு பேய் இருக்கும், அவ்வளவுதான். இதே கான்செப்டை பேச்சி அப்படின்னு ஒரு வித்தியாசமா கொடுத்திருக்காரு. ஆனா ராமச்சந்திரோட கேமரா அவங்களோட ஒர்க்கா இருக்கட்டும், டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து வித்தியாசமா இருந்தது. இந்த படத்துல வந்து காயத்ரி அவங்க லீட்ல பண்ணிருக்காங்க. அவங்களோட லீட் டெபியூட்டியோட வந்து இந்த மூவி வந்திருக்கு. அதுல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரை சேர்ந்து ட்ரக்கிங் போறாங்க. அதாவது ஓவராலா ஒரு ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரக்கிங் போறாங்க. அதுக்கு வந்து பால சரவணன் வந்து நமக்கு வந்து ட்ரக்கிங்க்கு அந்த மலைவாழ் மக்களா வந்து ஹெல்ப் பண்றாரு. இப்ப அந்த ட்ரக்கிங்ல என்ன நடந்துச்சு, அவங்க உயிர் பிழைச்சாங்களா, பேச்சி அவங்கள கொல்லுச்சா, இல்ல பேச்சு கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சாங்களா, என்ன நடந்துச்சுன்றதுதான் மீதி கதை. இந்த கதையை வந்து அவர் எப்படி எடுத்திருக்காரு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு சினிமோட்டோகிராஃபில நல்ல ட்ரோன் ஷாட்லாம் சூப்பரா யூஸ் பண்ணி வேற லெவல்ல இருந்தது. பேச்சி, இங்க பேச்சி தான் ரொம்ப ஹைலைட். எல்லாரும் நினைப்பாங்க பேச்சினா ஏதோ ஒரு வேற கேரக்டர். ஆக்சுவலா பேச்சின்றது ஒரு பேய் இல்ல, ஒரு சூனியக்கார பொம்பளை. அந்த சூரியக்கார பொம்பளைய தான் வந்து அடுத்த வாரிசா வந்து வருவாங்க பேச்சி அப்படின்றதுதான் கான்செப்ட். அந்த சூனியக்கார பொம்பளையோட கேரக்டர் எங்க இருந்து எடுத்தா திருடப்பட்டுச்சு அப்படின்னா, ஊமை வீடுகள் படம் பார்த்திருப்பீங்க, பழைய காலத்து படம். அந்த படத்துல ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டியோட கண்ணை பார்த்தே பயந்த காலங்கள்லாம் 90 கிட்ஸுக்கு தெரியும். அந்த 90 கிட்ஸ் பாட்டிய ஒரு இந்த 2K kids பேச்சியா மாத்தி நம்ம கிட்ட கொண்டு வந்தது வந்து டைரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். சூப்பரா நடிச்சிருக்காங்க அந்த பாட்டி. அந்த வயசுல ரொம்ப நல்லாவே அந்த பாட்டியோட ஹேர் ஸ்டைல் முக்கியமா இந்த படத்துல ஒன் ஆஃப் the best அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஜி அண்ட் ஹேர் ஸ்டைல் தான். பாட்டியோட ஹேர் ஸ்டைல், பாட்டியோட மேக்கிங், அந்த வீடு, அந்த செட்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, ரியலிஸ்டிக்கா இருந்தது. நானே ட்ரெக்கிங் போனா அங்க போய் ஒரு பேச்சு கிட்ட மாட்டினா என்ன பண்ணுவனோ அதே ஃபீல் எக்ஸ்பெரிமெண்ட் அந்த படத்துல இருந்தது. எந்த இடத்துலயும் படம் போர் அடிக்கல. ஒரு நல்ல சூப்பரான, அதோட செகண்ட் ஹாஃப்ல நல்ல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்கு. அது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். சோ அடுத்தது செகண்ட் ஹாஃப் ஒரு லீடு கொடுத்திருப்பாங்க, பேச்சு 2 வரப்போகுது அப்படின்னு லீடு கொடுத்திருப்பாங்க. சோ முக்கியமான விஷயம் என்னன்னா, பேச்சில வந்து மியூசிக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. எஸ்பெஷலி பேச்சியோட graphics and 3D 2D animations எல்லாம் கொஞ்சம் லைட்டா பண்ணிருப்பாங்க. வாமா மின்னல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வடிவேல் காமெடி தெரியும்ல, அதே காமெடியை பேச்சில பேச்சு வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் நிறைய விஷயம் சிங்க் ஆகுது, பரவாயில்ல. ஆனா எல்லா படத்துல இருந்து ஒரு சிங்க் எடுத்து பண்ணாலும் படம் வந்து சூப்பரா வந்திருக்கு. நான் வந்து 5 out of 4 கொடுப்பேன் பேச்சுக்கு. ஆனா டைரக்ஷன் பாயிண்ட்டுக்கு அண்ட் கேமராமேனுக்கு 3.5 தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா ஒரு சில இடத்துல போக்கஸ்ட் அவுட் ஆயிருக்கு படத்துல. அது வந்து உங்களுக்கு பார்க்கும் போது தெரியும் போக்கஸ்ட் அவுட் எங்க ஆச்சுன்றது. அதர்வைஸ் இந்த படம் வந்து one of the best thriller experience. கண்டிப்பா பேச்சு உங்களுக்காக காத்திருக்கிறார் பார்ட் 2. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.